இயேசுவை நோக்கி காலை ஜெபம். இமானுவேலரே! உருவாக்கும் ஆவியானவரே! உம்மை ஆராதிக்கின்றோம்! போற்றி புகழ்ந்து பாடி நன்றி செலுத்துகின்றோம்! இந்த காலை பொழுதினிலே உம் பாதம் வருகின்றோம். கலைமான் நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல, இயேசுவே! என் ஆத்மா உம்மை வாஞ்சித்து கதறும்படி என்னை உம் அன்பினால் கவர்ந்து இழும்! நெரிந்த நாணலை முறிக்காதவரும்; மங்கி எரிகின்ற திரியை அணைய விடாதவருமாகிய எங்கள் இரட்சிப்பின் ஆண்டவரே! எங்களை நெகிழ விடாமலும் கைவிடாமலும் காத்தருளும்! எழுந்து பிரகாசிக்கின்ற விளக்காயிருந்த யோவானைப் போல, அக்கினி ஜுவாலையாயிருந்த எலியாவைப் போல எங்களையும் பிரகாசிக்கும் விண்மீன்களாய் மாற்றும்! இன்றைய பதிலுரையில் "ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றென்றும் பாடுவேன்" என்று தாவீது அரசர் பாடியது போல, நாமும் என்றென்றும் எந்நாளும் நாள்தோறும் அவரது பேரன்பை பற்றி பாடவும் அறிவிக்கவும் அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவர் உண்மையுள்ளவர் என தலைமுறைதோறும் நாவால் அறிவிப்பேன் என்பது போல நாமும் நம் குடும்பங்களும் உண்மைக்கு சான்று பகரவும் சாட்சிய வாழ்வு வாழவும் அழைக்கப்படுகின்றோம். சொல்லாலும் செயலாலும் உம் வார்த்தையை அறிவிக்க, உம் வழி நடக்க உமது அருள் வேண்டி ஜெபிக்கின்றோம். அன்னை மரியாவுக்கு வானதூதர் தோன்றி, "அருள்மிகு பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார்" என்றார். இறைவன் என்னை கேட்கிறார், எனவே என்னை தருகிறேன். இதுதான் அன்னை மரியாவின் உணர்வாக, சிந்தனையாக இருந்தது. இறைவனின் அருள் பெற்ற மரியா புகழ் பெற்றது உடனடியாக அல்ல. இறைவனின் தாயாகி மீட்பரை உலகிற்கு வழங்கி அவரை மீட்பின் பலியாக கல்வாரியில் ஒப்புக்கொடுக்கும் வரை மரியா பட்ட துன்பங்களும் வேதனைகளும் தியானித்தால் உணர முடியும். இறைவனின் அருளை பெற்ற அன்னை மரியா அடக்கமும் பணிவும் பொறுமையும் தாழ்ச்சியுமே அணிந்து, ஆண்டவரின் அடிமை, உன் சொற்படியே நிகழட்டும் என்று தன்னையே அர்ப்பணித்தார். நம் தாய் மரியாளை போல நாமும் கடவுளின் அருளுடன் இணைந்து உயர்த்துவது இறைவனின் கரம் என்பதை உணர்ந்து நம்பிக்கையோடு வாழ வேண்டி இயேசுவின் பெயரால் ஜெபிக்கின்றோம். நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.